ஒரு தடவை ஸ்ரீல பிரபுபாதர், உங்களை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீல பிரபுபாதர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் வந்து இஸ்கான் நிறுவனத்தை நிறுவியவர். இன்றைக்கெலாம் நம்ம தான் அங்கே உட்காந்து கிளாஸ் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த ஒரு அருமையான சத்சங்கத்தில் இருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையை வந்து நிம்மதியாக நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஸ்ரீல பிரபுபாதர். அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகிறார். அந்த பக்தி யோகம், இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிற பக்தி யோகத்தை பற்றி பரப்புறதுக்காக அமெரிக்காவுக்கு போகிறார். அவருடைய அறுபத்தி ஒம்போதாவது வயசில் போகிறார். அப்படி போகிறப்ப அவர் போகிறப்ப க அவர்கிட்ட வந்து பணம்லாம் எதுவும் கிடையாது. அவர் போகிறதே வந்து ஒரு சரக்கு கப்பலில் தான் போகிறார். சரக்கு கப்பலில் அவர் அவர் மொழிபெயர்த்த ப பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இதை எடுத்துக்கிட்டு போகிறாரு. போகிறப்ப அவருக்கு வந்து போகிற வழியிலேயே ரெண்டு ஹார்ட் அட்டாக், கப்பலில் போகிறப்ப ரெண்டு ஹார்ட் அட்டாக்கு இருந்தாலும் வந்து கிருஷ்ணரை சரணடைகிறார். கிருஷ்ணா, நான் இது உனக்காக பண்ணுறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சிட்டு அந்த ரெண்டு ஹார்ட் அட்டாக்கையும் தாண்டி தப்பிச்சு அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகிறாரு. அங்கே அமெரிக்காவுக்கு போனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு வந்து அங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அங்கே போய் ஒரு தங்குறதுக்கோ அவருக்கு வந்து வ வழிகாட்டுறதுக்கோ யாரும் இல்லை. அவர் வந்து போய் ஒரு ஸ்லம் ஏரியா, ஸ்லம்னா என்னது, ஹிப்பீஸ். ஹிப்பீஸ் அப்படின்னா அவங்க வந்து வீடு வீடை விட்டு ஓடி வந்த இளைஞர்கள் இளைஞர்கள் இளைஞிகள். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க போதைப்பொருள் எடுத்துக்கிறது, தவறான உறவுகள் வச்சுக்கிறது, பண தேவைக்கு வந்து தவறான காரியங்களை பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கிற மக்கள் நிரம்பிய இடத்துல தான் போய் அவர் இருந்தார். அப்படிப்பட்ட இடத்துல இருந்துக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அவர் அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு போவார். பார்க்கில் போயிட்டு என்ன பண்ணுவார், அந்த மிருதங்கத்தை வச்சு ஹரே கிருஷ்ணா பாட்டு பாடுவார். ஹரே கிருஷ்ணா அந்த பாட்டு பாடுறப்ப அவர் பாடுற அந்த கீர்த்தனையை கேட்டு ஈர்க்கப்பட்டு எல்லாரும் கூடுவாங்க, அந்த இடத்துல கூடுவாங்க. அப்படி கூடினவங்களில் தான் வந்து ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவரை அவரை அவரோட ஒரு ஒரு சிலர் சேர்ந்து அப்புறம் வந்து அது இஸ்கான் நிறுவனமாகி அது அமெரிக்காவில் பரப்பி மற்ற நாடுகளில் பரப்பி அப்புறம் இந்தியாவுக்கு வந்துச்சு. சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆரம்பத்தில் வந்து அவர் வந்து இந்த ஹிப்பிஸை தான் வந்து என்ன பண்ணார், அந்த பகவத்கீ அவங்களுக்கு பகவத்கீதையை சொல்லி கொடுத்து அவங்கள சுத்தமானவங்கள ஆக்கி அவங்கள வந்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லித்தர சொல்லி அப்படியே பழக்கினார். அதே மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாருன்னா, ரெண்டு வேலை பண்ணுவார். ஒன்று வந்து என்ன பண்ணுவார், இந்த மாதிரி வந்து அவர் தேடி வர்றவங்களுக்கு பகவத்கீதையை சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அப்புறம் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லி தருவார். அதே மாதிரி கோயில்கள் கட்டுறதுக்கும் ஏற்பாடுகள் பண்ணுவார். அப்போ கோயில்கள் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ வந்து அவர் என்ன பண்ணார், ஒரு தடவை என்ன பண்ணார், இந்த ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா, அந்த ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா அந்த விக்கிரகத்தை வந்து வடிவமைக்கிறதுக்காக ஒருத்தட்ட பொறுப்பை ஒப்படை ஒப்படைக்கிறாரு. அவர் வந்து சிறந்த சிற்பி. அதாவது வந்து ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த மரத்தில் செய்ய செய்ய அந்த மரத்தில் செய்யக்கூடிய சிற்பிக்கு வந்து ஒரு நல்லா செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு.
அப்புறம் ஒரு நாள் வந்து போய் பார்க்குறாரு. இது மாதிரி வந்து எப்படி அவர் செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் பார்க்க போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவர் வந்து சிகரெட் குடிச்சிக்கிட்டே வந்து அந்த சிற்பத்தை வந்து செதுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே பிரபுபாதா வந்து அதை குறையா பார்க்கல, குறையா பார்த்து அவரை திட்டி அவரை வெளியே துரத்தலை. அதுக்கு பதிலாக அவர்கிட்ட பொறுமையாக சொல்கிறாரு, நீங்கள் வந்து வெளியே போய் சிகரெட்டை குடிச்சிட்டு கையை கையையும் வாயையும் கழுவிட்டு வந்து வேலையை பாருங்க அப்படிங்கிறாரு. ஸோ அப்படி பிரபுபாதா வந்து அவருடைய குறையை கண்டுக்காம அவர் பொறுமையாக இருந்து அப்படி இருந்ததுனால தான் பிரபுபாதாவால் வந்து உலகெங்கிலும் வந்து அவர் இறக்குறதுக்கு முன்னாடி நூற்றி எட்டு கோயில் கட்டினார். சாதாரண விஷயம் கிடையாது. அறுபத்தொம்போது வயசில் இங்கேருந்து இந்தியாவிலிருந்து கையில் காசு இல்லாமல் வெறும் பகவத்கீதையை மட்டும் கொண்டு போய் அங்கே போய் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தவறான பழக்க வழக்கங்களோடு திரிந்த ஹிப்பிகள் ஹிப்பிகள் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்க மூலமாக இதை பரப்பி நூற்றி எட்டு கோயிலை வந்து அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கட்டினார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்படி ப அது நடக்கணும்னா இந்த மாதிரி குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தா இருந்திருந்தாருன்னா இது நடந்திருக்காது. ஸோ அதனால் வந்து குறை காணாமல் இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அன்பு முக்கியம். குறை காண்றதை விட அன்பு முக்கியம். அந்த அன்புக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா குறை காண்ற பழக்கம் நம்மக்கிட்ட இருக்காது.